ஒன்று இஸ்ரயேலின் ஆயரே செவிசாயும், யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே ஒளிர்ந்திடும். இரண்டு பி உமது ஆற்றலை கிளர்ந்தெழச் செய்து எம்மை மீட்க வாரும். மைனஸ் பல்லவி பதினான்கு படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். பதினைந்து உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். மைனஸ் பல்லவி பதினேழு உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெறச் செய்த மானிட மைந்தரை காப்பதாக. பதினெட்டு இனி நாங்கள் உம்மை விட்டு அகலமாட்டோம், எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரைத் தொழுவோம். மைனஸ் பல்லவி. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம் ஆயராகிய கடவுள் நம்மை வழிநடத்தி பாதுகாக்கிறார். ஒரு திராட்சை கொடியைப் போல் அவரே நம்மை நட்டு வளர்த்து பேணி காக்கிறார். சில சமயங்களில் அவருடைய ஆற்றல் நம்மை மீட்க வேண்டுமென்று மன்றாடுகிறோம். விண்ணுலகினின்று நம்மை நோக்கி பார்த்து நம் மீது பரிவு காட்டும்படி அவரை அழைக்கிறோம். அவருடைய வலப்பக்கம் இருக்கும் மனிதராகிய நம்மை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவருடைய கரங்களில் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். இந்த நம்பிக்கையுடன் இனி நாம் அவரை விட்டு விலக மாட்டோம் என்று உறுதி கொள்வோம். அவர் நமக்கு வாழ்வு அளிப்பார். நாம் அவருடைய பெயரை தொழுவோம். இந்த உறுதிப்பாட்டுடன் அவருடைய அன்பிலும் பாதுகாப்பிலும் நம்பிக்கையுடன் வாழ்வோம். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.